வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வருண் இருக்காருல்ல, என்னடா நம்ம வருணா பூமிகா சீரியலில் நடிச்சாரு அந்த வருணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆமாங்க, அடா ஆமாம், அந்த வருணே தான். அந்த வருண் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேராக நம்ம கௌதம் கிட்டக்கு போகிறாரு. கௌதம் கிட்ட போய் என்ன மச்சான் என்னாச்சு, ஏன் எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணாமே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி தான் இலக்கியா என் நிலமை இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என் நிலமை இந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஏன்னா நான் ஒருத்தன் இருக்குன்னு சொல்லிட்டு மறந்துட்டு பார்த்தியா, என்கிட்ட நீ அப்பயே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அப்பயே பிஸ்னஸ் ஆரம்பிச்சு இந்நேரம் பார்ட்னர்ஷிப்பில் ஓஹோன்னு போயிருப்போம். சரி எதுக்காக இப்போ இலக்கியா ஜெயிலில் இருக்காங்க, எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த அஞ்சலி பைரவி இவங்க ரெண்டு பேரோட சூழ்ச்சியால் தான்டா அவள் போய் ஜெயிலில் இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துக்க மாட்டேன்றாங்க, என்னையும் அவளையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு கங்கனை கட்டுன்னு திருறாங்க, இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அடடா ஓஹோ நானா என்ன இது புது கண்கொள்ளா காட்சியாக இருக்கே சாமி, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்ற மாதிரி தாங்க ரொம்பவே ஒரு முட்டாள்தனமான விஷயம்னு சொல்லலாம், ஒரு பக்கம் முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே கௌதம் அங்கே போகிறாரு. போன உடனே கௌதம் இருந்துன்னு அந்த அஞ்சலி தாண்டா எல்லாம் பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை காட்டினதும் அடுத்த செகண்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம தலைவன் அப்படியே வேற லெவலில் வருன்னு போய் கோவப்பட்டு அப்படியே அவன் தலைமுடியை புளிச்சு, ஏன்டி உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா எவ்வளோ கொழுப்பு இருந்தா இந்த மாதிரி நீ பண்ணியிருப்ப, நீ ஒரு ஆள், உனக்கு இவ்வளோ பேர் வந்து அட்வைஸ் பண்ணுமா, அதுவும் என் தங்கச்சி பூமிக்காவே நீ ஜெயிலில் தள்ளியிருக்கியா மவளை, இப்போ பார்க்குற அடிக்கிற அடியில் நீ என்ன ஆகிறேன்னு சொல்லிட்டு உன் வயிற்றுல குழந்தை இருக்கா, இது குழந்தை இருக்கிற வயிறா, இது யாரை ஏமாத்தினுக்கிற, ஊரை ஏமாத்தினுக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே டே வருண் விட்டுறா விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவி அப்படியே ஜானகி வந்து கையை பிடிக்கிறாங்க. அப்போ கூட கொஞ்ச நேரத்துல வந்து சரி இன்னும் ரெண்டு சேர்த்து போட்டு விட்றா அவளுக்கு, போடுறா நல்லா கும்பு குப்புன்னு, ஏன் இலக்கிய அவள் ஜெயிலில் தள்ளுறா, என் மருமகள் அதுவும், அப்போ நான் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அடடா நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன, எவராக இருந்தால் உனக்கு என்ன, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் யாருன்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சிச்சுல அதை மட்டும் தெரிஞ்சுக்க, அது போதும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர் எஸ்எஸ்கே இருக்காங்க, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை பார்க்க ஜெயிலுக்கு போயிருக்காங்க. எதுக்குடா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற எதுக்கு இல்லைங்க, இலக்கியா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்பேன், அந்த விஷயத்துக்கு மறக்காம நீ பதில் சொல்லணும், இப்போதான் எனக்கு அந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன விஷயமா இருக்கும்? இந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனை அதிகமாயிருச்சுங்க. இதெல்லாம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே, திக் திக் நிமிடங்கள் மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. ஐயோ நானா இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே இருந்துன்னு ரேவதி அந்த மாதிரி பார்த்தேன், அதுவும் உன் கூட பார்த்தேன், உனக்கும் ரேவதிக்கு என்ன சம்மந்தம், நீயா உண்மையாக சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இலக்கியா ஒழுங்கு மரியாதை நீயே சொல்ற, நீயே சொன்னால் நல்லது, இல்லை நானே கண்டுபிடிச்சேன் அது எந்த விபரத்தில் போய் முடியும்னு சொல்லிட்டு தெரியாது. உடனே இந்த மாதிரி இலக்கியா என் வீட்டில் வேலை செஞ்சாங்க, அவங்கள கௌதம்க்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால் எங்கள் கூடவே இருக்காங்க, உங்களுக்கு இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அந்த இலக்கியா நீ கூட வச்சிருக்கிய அவள் யார் தெரியுமா, அவள் தான் என்னோட முன்னாள் காதலி, நான் அவளை ஏமாற்றி கைவிட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் அது அந்த படுபாவி நீதானா அயோக்கிய ராஸ்கோல், உன்னை வெட்டாம விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய ஒரு பக்கம் கோவப்பட உடனே பார்க்கணுமே சூ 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 அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவளோட புள்ள யாருன்னு சொல்லிட்டு தெரியல, தெரிஞ்சு அவனும் போட்டு தெரியலாம் அச்சா கையில் மாட்டான் போயிட்டான் படுபாய் பையன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.